வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. மணிப்பிரம்பால் அடி வாங்கிய மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம். கோவை மாவட்டம் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் நடத்திய வினோத போராட்டத்தில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் கோவை ஈஸ்வரன் தலைமையில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் நீதிமன்ற உத்தரவை மதிக்காத மத்திய மாநில அரசுகளால் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முடக்கியதால் கல்வி வாய்ப்பை இழந்த ஒன்றரை லட்சம் ஏழை மாணவர்களிடம் தரையில் கண்ணீர் மல்க மண்டியிட்டு மன்னிப்பு கோரும் வினோத போராட்டம் நடத்தினர். மேலும் அரை மணி நேரத்திற்கு மேல் மன்னிப்பு கோரும் போராட்டத்தை செய்தனர். மேலும் இப்போராட்டத்திற்கு திரண்டு வந்திருந்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களும் கைகளில் சாரிமா, மன்னித்து விடுங்கள் குழந்தைகளே, ஒன்றிய பிரதமர் மற்றும் தமிழ்நாடு முதல்வர் ஆகியோர் முடக்கிய கட்டாய கல்வி உரிமையை உங்களுக்கு மீட்டுத்தர இயலாமைக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் குழந்தைகளே என்கின்ற வாசகம் அடங்கிய பதாகைகளை கழுத்தில் மாட்டிக்கொண்டு ஒன்றரை லட்சம் தமிழக மாணவ மாணவிகளுக்காக மன்னிப்பு கூறும் போராட்டம் செய்தனர். போராட்டத்தின் இறுதியில் கட்டாய கல்வி உரிமை தொகையை மீட்டுத் தராமல் போனதற்கு பள்ளி குழந்தைகளிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கோரும் போராட்டமும் மணிப்பிரம்பால் அடிவாங்கிக் கொள்ளும் நூதன போராட்டமும் நடைபெற்றது. மேலும் போராட்டத்தில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் கோவை வே ஈஸ்வரன், பொதுச் செயலாளர் பி பி முத்துசாமி, பொருளாளர் எஸ் பெருமாள்சாமி, துணை பொதுச் செயலாளர் கந்தசாமி, பொன்னுக்குட்டி, தலைமை நிலைய செயலாளர் ராஜு, செயலாளர் செல்வராஜ் உள்ளிட்ட ஏராளமான மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் மன்னிப்பு கோரும் போராட்டத்தில் கலந்து கொண்டது கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பரபரப்பை ஏற்படுத்தியது. MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
பணம் கேப்பியா கல்விக்கு? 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 பணம் கேப்பியா கல்விக்கு?
அட்மிஷன் கேப்பியா கல்விக்கு?
அட்மிஷன் கேப்பியா கல்விக்கு? அட்மிஷன் கேப்பியா கல்விக்கு? அட்மிஷன் கேப்பியா கல்விக்கு? அட்மிஷன் கேப்பியா கல்விக்கு? அட்மிஷன் கேப்பியா கல்விக்கு? அட்மிஷன் கேப்பியா கல்விக்கு? அட்மிஷன் கேப்பியா கல்விக்கு? அட்மிஷன் கேப்பியா கல்விக்கு? அட்மிஷன் கேப்பியா கல்விக்கு? பணம் கேப்பியா கல்விக்கு? பணம் கேப்பியா கல்விக்கு? பணம் கேப்பியா கல்விக்கு? அட்மிஷன் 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 கேப்பியா கல்விக்கு? பணம் கேப்பியா கல்விக்கு? பணம் கேப்பியா கல்விக்கு?
கேப்பையா கல்விக்கு? அட்மிஷன் கேப்பையா கல்விக்கு? அட்மிஷன் கேப்பையா கல்விக்கு? அட்மிஷன் கேப்பையா கல்விக்கு? பணம் கேப்பையா கல்விக்கு? பணம் கேப்பையா கல்விக்கு? பணம் கேப்பையா கல்விக்கு? கேப்பையா? கல்விக்கு பணம் கேப்பையா? கேப்பையா? பணம் கேப்பையா? மத்திய அரசுக்கு பணம் கேப்பையா? கல்வி அரசு பணம் கேப்பையா? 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 மத்திய அரசு பணம் கேப்பையா? கல்விக்கு பணம் கேப்பையா? கல்விக்கு பணம் கேப்பையா? கல்விக்கு பணம் கேப்பையா? மத்திய அரசு பணம் கேப்பையா? மத்திய அரசு பணம் கேப்பையா? கல்விக்கு பணம் கேப்பையா? மத்திய அரசு பணம் கேப்பையா? கல்விக்கு பணம் கேப்பையா? மத்திய அரசு பணம் கேப்பையா? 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 பணம் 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 கேப்பையா? கல்வி அரசுக்கு பணம் கேப்பையா? மத்திய அரசுக்கு பணம் கேப்பையா? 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 கல்விக்கு பணம் கேப்பையா? மத்திய அரசுக்கு பணம் கேப்பையா? மத்திய அரசுக்கு பணம் கேப்பையா? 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 பணம் கேப்பையா? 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 கல்விக்கு பணம் கேப்பையா? மத்திய அரசுக்கு பணம் கேப்பையா? கல்விக்கு பணம் கேப்பையா? மத்திய அரசுக்கு பணம் கேப்பையா? கல்விக்கு பணம் கேப்பையா? பணம் கேப்பையா? கல்விக்கு பணம் கேப்பையா? மத்திய அரசுக்கு பணம் கேப்பையா? கல்விக்கு பணம் கேப்பையா? மத்திய அரசுக்கு பணம் கேப்பையா? கல்விக்கு பணம் கேப்பையா? மத்திய அரசுக்கு பணம் கேப்பையா? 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 கல்விக்கு கேப்பையா? கல்விக்கு கேப்பையா? கல்விக்கு கேப்பையா? பணம் கேப்பையா? மத்திய அரசுக்கு பணம் கேப்பையா? கல்விக்கு பணம் கேப்பையா? கேப்பையா? பணம் கேப்பையா?
நீங்க அடிக்காதீங்க, நீங்க அடிக்காதீங்க.
பணம் கேப்பையா?
இருங்க, இருங்க.
நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை எந்த அரசு காப்பாற்ற வேண்டுமோ அந்த மத்திய அரசே காப்பாற்றவில்லை. கடந்த மூன்று ஆண்டுகளாக கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான பணத்தை கொடுக்காத காரணத்தால் தமிழ்நாடு அரசு இந்த ஆண்டு சேர்க்கையை நிறுத்திவிட்டது. இதன் காரணமாக ஒன்றரை லட்சம் ஏழை குழந்தைகள் பள்ளியில் சேர முடியவில்லை. ஏற்கனவே பள்ளிகளில் சேர்ந்திருக்கின்ற ஆறு லட்சம் ஏழை குழந்தைகள் பணம் கட்ட முடியாமல் தவிக்கிறார்கள். இதற்காக நீதிமன்றத்திற்கு சென்றோம். நீதிமன்றத்திலே நல்ல தீர்ப்பை பெற்றோம். மத்திய அரசு உடனடியாக பணம் கொடுக்க வேண்டும் என்ற தீர்ப்பையும் அந்த பணத்திற்காக காலதாமதப்படுத்தாமல் உடனடியாக சேர்க்கையை தொடங்க வேண்டும் என்று மாநில அரசிற்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் நீதிமன்றம் உத்தரவிட்டு இரண்டு மாதத்திற்கு பின்பும் மத்திய அரசும் சட்டத்தை நிறைவேற்றவில்லை, மாநில அரசும் சட்டத்தை அமல்படுத்தவில்லை. இதன் காரணமாக இன்றைக்கு இந்த ஆண்டு கல்வி அழிந்து போய்விட்டது என்பதற்காக அந்த ஏழை குழந்தைகளிடம் மன்னிப்பு கேட்டு இந்தியாவினுடைய சட்டத்தை இந்தியாவினுடைய மத்திய அரசும் மாநில அரசும் காப்பாற்றாத ஒரு அவல நிலை இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கின்றது. இந்த குழந்தைகளினுடைய கல்வி அழிந்து போனதற்கு காரணம் நரேந்திர மோடியும் மு க ஸ்டாலின் அவர்களும். அதனால எங்களுக்கு இந்த ஆண்டு எங்களுடைய கோரிக்கையை மத்திய அரசு மாநில அரசு இரண்டும் நிறைவேற்றவில்லை என்ற வருத்தத்தில் அந்த ஏழை குழந்தைகளிடம் மன்னிப்பு கேட்கின்ற இந்த போராட்டத்தை நாங்கள் இங்கே நடத்தி இருக்கின்றோம்.
தொடர்ந்து மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்தாரு. அவரை வ- வழிமறிச்சு நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் பண்ணீங்க. தமிழகத்தினுடைய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரையும் நீங்க சந்திச்சு மனு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணீங்க. எதுவுமே அவங்க செவி சாய்க்கல. இதுக்கு அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
மக்களை திரட்ட போகின்றோம். எட்டு லட்சம் மக்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அரசியல்வாதிகளுக்கு என்னன்னா ஓட்டு தான் பிரச்சனை. இப்ப பாத்தீங்கன்னா எட்டு லட்சம் குழந்தைகள் பாதிக்கிறாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு வந்து இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தினுடைய குடும்பங்களிலே இருக்கிறது. இந்த ஓட்டுகளை இதற்கு எதிராக இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு போட வேண்டாம் என்று நாங்கள் பிரச்சாரம் செய்வோம்.
இந்த இயக்கத்துக்கு வந்து மாணவர்கள் சப்போர்ட் எப்படி இருக்குங்க?
மாணவர்கள் வந்து சப்போர்ட்டுன்னு கேட்டீங்கன்னா அவங்க குழந்தைங்க. நாங்க போராடுறது பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்புக்கு உள்ள இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக தான் நாங்க போராடுறோம். இப்ப எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கெல்லாம் என்ன தெரியும்? அவங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுமதி இல்லைன்னா போக மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இது ஒன்றும் கல்லூரி மாணவர்கள் இல்லை. இவங்க வந்து எல்கேஜி குடி படிக்கக்கூடிய அந்த குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு என்ன தெரியும்?
பெற்றோர்கிட்ட எப்படி இது ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லா பக்கமும் ரீச் ஆயிருக்கு. ஆனா அவங்க என்னன்னா வெளியில வந்து போராடுறதுக்கு தயங்குறாங்க. அவங்களுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்த்துனா நாளைக்கு வந்து பிரச்சனை ஆகி போயுமோங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கு. இது நார்மலா எல்லா பக்கம் இருக்கும். பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இந்த கல்விக்கு அரசாங்கத்திற்கு எதிராகவோ பள்ளிக்கூடத்திற்கு எதிராகவோ போராடுவதற்கு தயங்குகிறார்கள். அவர்களுக்காக நாங்கள் போராட்டத்திற்கு வந்திருக்கின்றோம்.
நீங்க ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்கீங்க. இது வந்து ஆளுங்கட்சிக்கோ இல்லை எதிர்கட்சிகளுக்கோ வந்து
எங்களுக்கு நாங்க தேர்தல் எல்லாத்தையும் பார்க்கல, தேர்தலை கருத்துல கொண்டு நாங்க போராட்டம் பண்ண கிடையாது. ஆனா இந்த ரெண்டு அரசாங்கமும் தேர்தலை மையமாக வைத்து ஓட்டை மையமாக வைத்து தங்கள் அரசியலை செய்கிறார்களே ஒழிய ஏழை குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற அக்கறை அவர்களுக்கு இல்லை. அதுதான் இதிலிருந்து தெரியுது.
இருபது இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு வந்து நீங்க வந்து எந்த கட்சிக்கு அப்போ போடணும்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இந்த குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்படுறதுனால இந்த குழந்தைகளை பாதிக்கப்பட வைத்த இந்த அரசாங்கங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றோம்.